தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் கிடைச்சிருக்கு. அதே போல உள் மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பகுதியாகவே ஏதேனும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பாருங்க. அடுத்தபடியா நம்ம உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் மட்டும் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு வரக்கூடிய நாட்களிலும். அடுத்தபடியாக தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில சமயங்களில் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மறுபடியும் நமக்கு வந்து கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். அடுத்ததாக நம்ம கனமழை அப்படியே முடிந்துற போது கிடையாது. நிச்சயமாக நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் மீண்டுமாக பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகரிக்கும். அடுத்தபடியாக இந்த மாத இறுதியில பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை உண்டு. சென்னை பகுதிகளிலும் இந்த மாத இறுதியில நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தபடி பரவலாக நமக்கு மழை தீவிரமாகியிருக்கு. நீலகிரி மற்றும் கோவையில மட்டும் விட்டு விட்டு கனமழை தீவிரமா இருக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில மிதமான மழை மட்டும் தொடரும். தேனி, தென்காசியில ரெட் அலர்ட்கான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா கிடையாது. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் அவ்வப்போது மிதமான மழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். காலை மற்றும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு மழை இல்லை அப்படின்னாலுமே கூட மற்ற மாநிலங்கள் ஒரிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல மிகவும் கடுமையான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை அங்க காத்துக்கிட்டு இருக்கு. காரணம், ஒரு பக்கம் வங்கக்கடல் பகுதிகளில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவே அந்த இடங்கள், குறிப்பாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா போன்ற பகுதிகளில் மிக கடுமையான மழையானது பதிவாக போகுது. இன்னொரு பக்கம் தென்மேற்கு பருவமழை தீவிர தீவிரத்தின் காரணமாகவே கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகளை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம கேட்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.